தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, அதாவது சிகரெட் பேண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பேண்ட்டுக்கு எப்படி சரியான முறையில் எலாஸ்டிக் வைக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போறோம். இது வாட்ஸ்அப்பில் கேட்கப்பட்ட கேள்விதான். அதாவது ஒரு சகோதரி டெய்லரிங் ஷாப் வச்சிருக்காங்க. ரீசெண்டாக வந்து ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடியது வந்து இந்த சிகரெட் பேண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பேண்ட் தான் ட்ரெண்டிங்ல இருக்குது. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்க அவங்க என்ன கேட்டாங்கன்னா, ஆனால் எனக்கு வந்து இடுப்பு அளவு கேட்ட மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி எலாஸ்டிக் வைக்கணும் அப்படிங்கிறது தெரியல. அது மட்டும் இல்லாமல் எலாஸ்டிக் வந்து தச்சிட்டே இருக்கும்போது அது ஒரு இடத்துல வந்து சுருக்கம் அதிகமாகவும் ஒரு இடத்துல சுருக்கம் கம்மியாகவும் போயிடுது, எதனாலும் சொல்லி தெரியல. இதை விளக்கி இது ஒரு வீடியோ வந்து போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி எலாஸ்டிக் தைக்கும் போது நூல் வந்து அடிக்கடி வந்து கட் ஆயிட்டே இருக்குது. ஸோ இது நூல் கட் ஆகுமா, கண்டிப்பா வந்து எலாஸ்டிக் தைக்கும் போது நூல் கட் ஆகுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதற்குண்டான விளக்கங்கள் அடங்கிய வீடியோவாக தான் இன்னைக்கு நீங்க வீடியோ வந்து பார்க்க போறீங்க. இன்னைக்கு நம்ம தைக்க போற அந்த பேண்டோட அளவு இடுப்பு சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு சைஸ். ஸோ இந்த அளவுக்கு எப்படி துணியோட அகலம் பெல்ட்டுக்கு வைக்கணும், அதாவது எலாஸ்டிக் வைக்கக்கூடிய அந்த துணிக்கு வைக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். முப்பத்தி நாலு இன்ச்சு இடுப்பு சைஸ்னா எந்த அளவுக்கு பேண்டோட இடுப்பு சுற்றளவு இருக்கணும், அதை வந்து எப்படி சரியான முறையில் தைக்கணும், இப்படி தைச்சிட்டே இருக்கும்போது நூல் வந்துச்சுன்னா அதை பொருட்படுத்தாம எப்படி தைக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல முழுமையா சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ ஆரம்பத்துல இருந்து முடிவு வரைக்கும் தொடர்ந்து பாருங்க. நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும், ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது MyTrendOfStich, நான் உங்கள் நண்பன் எம்எஸ்ஆர். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம்.
வணக்கம். இப்போ இந்த பட்டி நம்ம அட்டாச் பண்ணுறதுக்கு, எலாஸ்டிக் அட்டாச் பண்ணுறதுக்கு இந்த துணியோட பட்டியோட நீளம் சரியாக இருக்கான்னு பார்க்குறேன். அண்ட் ஸோ இந்த பட்டியோட அகலம் அஞ்சு இன்ச்சு வரைக்கும் வைக்கிறேன். ஒன்றே கால் இன்ச்சு எலாஸ்டிக். இடுப்பு சுற்றளவு நாற்பத்தி நாலு அல்லது நாற்பத்தி ஆறு இன்ச்சு வரும் சுற்றளவு வரும். ஸோ இதில் வந்து எக்ஸாக்ட்லி இடுப்பு சுற்றளவு முப்பத்தி நாலு தான். அதுலேருந்து முப்பத்தி நாலு இன்ச்சு டோட்டலாக அளந்து அதுலேருந்து அஞ்சு இன்ச்சு கம்மியாக நான் வந்து எலாஸ்டிக் வெட்டியிருக்கேன். எப்போவுமே எலாஸ்டிக் வந்து இடுப்பு சுற்றளவை விட ஆறு இன்ச்சு கம்மியாக இருக்கணும், மொத்த சுற்றளவில் சொல்கிறேன். இப்போ இந்த அளவை நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். எப்போவுமே எலாஸ்டிக் வைக்கிறது அப்படிங்கிறது ஒன்னே கால் இன்ச்சு எலாஸ்டிக் தான் ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். ஒன்றரை இன்ச்சுங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்கும், ஒரு இன்ச்சுங்கிறது ரொம்ப சின்னதாக இருக்கும். ஒன்னே கால் இன்ச் எலாஸ்டிக் ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ இதுக்கு இடுப்பு சுற்றளவு என்னதான் வந்து முப்பத்தி நாலு இன்ச்சு இருந்தாலும் நான் வந்து இந்த பேண்ட்டில் இடுப்பு சுற்றளவு டோட்டலாக நாற்பத்தி ஆறு இன்ச்சு எக்ஸாக்ட்லியாக வர்ற மாதிரி வந்து நான் இடுப்பு சுற்றளவு வச்சுருக்கேன்.
இப்போ இதை அளந்து பார்த்தீங்கன்னா தெரியும், நாற்பத்தி நாலு இன்ச்சு தெரியுது. அண்டு இந்த பேண்ட்டோட பேக் பகுதி கொஞ்சம் லிஃப்டிங்காக இருக்கிறதுனால ஒரு ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வரும். மொத்தத்தில் சேர்க்க போனால் நாற்பத்தி ஆறு இன்ச்சு மொத்த சுற்றளவு வரும். அஞ்சு இன்ச்சு அளவு கொண்ட இந்த பட்டியை நம்ம வந்து ஃபஸ்ட்டு, அதாவது பட்டியை உள்பக்கமாக வச்சு இந்த பேண்ட்டோட பேக் பகுதியிலேருந்து நான் ஜாயின் பண்ணுறேன். அதாவது உள்பக்கமாக அடித்து அந்த எலாஸ்டிக் வரக்கூடிய பட்டி வந்து அந்த பாக்ஸ் வந்து மேலே வெளி பக்கம் தெரிகிற மாதிரி நான் வந்து இதில் ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். எப்போவுமே எலாஸ்டிக் ஃபிக்ஸ் பண்ணுறது இந்த மாதிரி தான் பண்ணணும். அப்போ தான் வந்து பேண்ட்டோட லுக் அவுட்லுக் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்பவே வந்து ராயல் லுக்காக அண்ட் ஃபேன்சி லுக்காக இருக்கும். இதில் அந்த பேண்ட்டுக்கு நான் பிடிமானத்துக்கு ஜஸ்ட் ஒரு ஆஃப் இன்ச்சு மட்டும் தான் வைக்கிறேன், அதை விட அதிகமாக வைக்கல. அரை இன்ச்சுங்கிறது போதுமானது. ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் அது எப்படி வந்து முழுமையான ஒரு பேண்ட் வந்து வெட்டி தைக்கிறது அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக சொல்கிறேன். ஏன்னா இப்போ ட்ரெண்டிங்கில் எல்லாருமே இந்த சிகரெட் பேண்ட் அண்ட் ஆல்சோ மேலே எலாஸ்டிக் வச்சு தான் போடுறாங்க. ஸோ நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் நீங்கள் கேட்குறீங்க கேள்வி, இந்த மாதிரி எலாஸ்டிக் ஃபிக்ஸ் பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ அதற்காக தான் இந்த ஒரு இந்த எலாஸ்டிக் மட்டும் ஃபஸ்ட்டு நான் ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். நிச்சயமாக இந்த எலாஸ்டிக் பேண்ட்டு அந்த சிகரெட் பேண்ட்டு இது எல்லாமே வந்து டோட்டலாக இது எப்படி முழுமையாக தைக்கணும் அப்படிங்கிறத கண்டிப்பாக ஃப்யூச்சரில் ஒரு வீடியோ போடுறேன், கட்டிங் ஸ்டிச்சிங் வீடியோ போடுறேன். இப்போ வந்து இதை டோட்டலாக இடுப்பு சுற்றளவு கேட்டப்போ நான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். எப்போவுமே இதை ஜாயின் பண்ணுறது பேண்ட்டோட பேக் சைடில் ஜாயிண்ட் வருது இல்லையா, ஸோ அதில் தான் நம்ம வந்து இந்த ஜாயிண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். ஓகே, கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து இதை நெரிச்சு விட்டுக்கலாம். நூல் வந்து போச்சு, ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி மோஸ்ட்லி இந்த மாதிரி தைக்கும்போது அந்த எலாஸ்டிக் தைக்கும்போது வந்து கொஞ்சம் தையல் வந்து கொஞ்சம் பெரிய அளவில் வச்சுக்கணும், ரொம்ப சின்ன தையலை வந்து வச்சிடக்கூடாது. எலாஸ்டிக் ஃபிக்ஸ் பண்ணும்போது மட்டும்தான் சொல்கிறேன். இதை நல்லா வந்து நெரிச்சு விட்டுக்கலாம். ஓகே, இப்போ நம்ம இந்த ஃபோல்டிங் டபுள் ஃபோல்டிங் கொடுத்து தான் உள் பக்கமாக எலாஸ்டிக் வர மாதிரி நம்ம வைக்கணும். அதனால் சிங்கிள் ஃபோல்டிங்க்கு பாருங்கள், ஒரு ஃபோல்டிங் வச்சு பார்க்கணும். அதில் எலாஸ்டிக் கவர் ஆகி உள்ளே போகிற அளவுக்கு நம்ம வந்து துணி வந்து முதல்ல வந்து மடிச்சுக்கணும். இப்போ தேவையான அளவுக்கு நான் வந்து ஃபோல்டிங் இன் ஃபோல்டிங் ஆகிற மாதிரி நான் வந்து மடிச்சுக்கிட்டேன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒன்னே கால் இன்ச் எலாஸ்டிக் அண்ட் ஆல்சோ இதுக்கு தைக்கிறதுக்கு நான் துணி எடுத்துக்கிட்ட அளவு அஞ்சு இன்ச்சு அகலம் அண்ட் பேண்ட்டோட இடுப்பு சுற்றளவு முப்பத்தி நாலு எக்ஸாக்ட்லி. பட் பேண்ட்டில் நான் வச்சிருக்கக்கூடிய இடுப்பு சுற்றளவு மொத்த அளவு நாற்பத்தி ஆறு இன்ச் மொத்த சுற்றளவு பேண்ட்டில் சொல்கிறேன். ஓகேங்களா?
ஸோ இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணும்போது இந்த மாதிரி நூல்லாம் கட்டாகிற செய்கிறது எல்லாமே வந்து வாஸ்தவமான ஒரு விஷயம்தான். ஸோ அதையும் கூட நான் வந்து ஏன் வந்து இதை வந்து கட் பண்ணாமல் போட்டிருக்கேன் அப்படின்னா, இந்த மாதிரி நூலை அக்கும்போது நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, முக்கியமாக இதை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு காட்சியை கூட நான் உங்களுக்கு நான் வச்சிருக்கேன். நூல் இந்த மாதிரி அக்கிறதுக்கு காரணம் இதில் வரக்கூடிய டென்ஷனில் வரக்கூடிய இந்த நூல் வந்து ரொம்பவே லூஸாக வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி நூல் வந்துட்டே இருக்குன்னா ஒன்று வந்து காட்டனை அந்த நூலை வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாட்டி மிஷினில் உள்ள அந்த டென்ஷனை நீங்கள் வந்து டைட் வச்சுக்கணும். இப்படி டைட் வைக்கும்போது தைக்கும்போது வரக்கூடிய அந்த நூல் அக்கக்கூடிய ப்ராப்ளம் வந்து வராது. ஸோ இதை வந்து ஒரு சகோதரி வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தாங்க. ஸோ அதற்காகத்தான் இதையும் வந்து நம்ம சொல்லணும் அப்படிங்கிறக்காண்டி அந்த ஒரு காட்சியையும் நூல் அந்து போகிறது செய்கிறதையும் நான் இந்த வீடியோவில் வந்து வச்சுருக்கேன். நம்ம சேனலில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் பயனுள்ளதாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதையும் செய்கிறேன். இப்போ நம்ம பட்டியில் நம்ம தேவையான அளவுக்கு, அதாவது எலாஸ்டிக் ஃபிக்ஸ் பண்ணுற அளவுக்கு நம்ம ஒரு ஃபோல்டிங் பண்ணிக்கிட்டோம். இன்னொரு ஃபோல்டிங் வந்து நம்ம பண்ணணும். அந்த ஃபோல்டிங்க்கு உள்ளே தான் நம்ம ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த எலாஸ்டிக் வந்து உள்ளே வச்சு மேலே வந்து அவுட் ஃபோல்டிங் வந்து பண்ணணும். அதையும் பாருங்கள், நான் வந்து இந்த பேண்ட்டோட பின்பகுதி அதுலேருந்து தான் ஆரம்பிக்கிறேன். கரெக்டாக நம்ம கீழே தைச்சிருக்கக்கூடிய அந்த தையலும் மேலே அந்த வைக்கக்கூடிய அந்த ஃபோல்டிங் அளவும் ஒரே அளவாக இருக்கணும். இந்த ரெண்டுக்கும் நடுவில் இந்த எலாஸ்டிக் வந்து உள்ளே போய் செட் ஆகிடணும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை தைக்கும்போது பாருங்கள், இந்த எலாஸ்டிக்குக்கும் இந்த இந்த பேண்ட் மெட்டீரியலுக்கும் எவ்வளோ வித்தியாசம் வரப்போகுதுன்னு நீங்கள் பாருங்கள். அதை வந்து எப்படி நான் இழுத்து விட்டு கரெக்டாக வந்து எலாஸ்டிக் ஃபிட் பண்ண போகிறேங்கிறதையும் பாருங்கள். இது ஃபிக்ஸ் பண்ணும்போது ரொம்பவே கவனமாக, அதாவது அவசரப்படாமல் மெதுவாக தான் நம்ம வந்து தைக்கணும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், ஆல்மோஸ்ட் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சிட்டோம். அதாவது இந்த எலாஸ்டிக் அளவுக்கு நம்ம வந்து தையல் போட்டுட்டோம். அது போக மீதி எந்த அளவுக்கு வந்து துணி வந்து மிச்சம் இருக்கு பாருங்க. இவ்வளவு இந்த துணியை வந்து நம்ம எலாஸ்டிக்கை வந்து இழுத்து விட்டு நம்ம சுருக்கி விட்டுக்கணும். பாருங்க, இந்த மாதிரி எலாஸ்டிக் இழுத்து துணியை வந்து சுருக்கம் வர்ற மாதிரி வச்சுக்கணும். அது நம்ம தைக்க தைக்க ஒரே டைம்ல எல்லா டைம் எல்லா சுருக்கத்தையும் வைக்க முடியாது. தைக்கும் போது தைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமா வைக்கணும். அவ்வளோதான். இதே போல வைக்கணும். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஆனா வைக்கும்போது எக்காரணத்தை கொண்டும் மேலே இருக்கக்கூடிய அந்த துணியை வந்து இழுத்துடக்கூடாது.
நான் தைக்கக்கூடிய மெட்டீரியல் வந்து full and full pure cotton அப்படிங்கிறனால மேலே இழுத்துட்டு தான் வரும் லேசாக. அப்படி லேசாக இழுத்துட்டு வரும்போது சின்ன சின்னதாக நம்ம வந்து ஃப்ளீட் வந்து வச்சுக்கலாம். அது வந்து எலாஸ்டிக் ஃபிக்ஸ் பண்ணுறதுனால அந்த சுருக்கம் வந்து வெளியே தெரியாது. பாருங்கள், நான் முழுமையாக வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இந்த எலாஸ்டிக் நல்லா இழுத்து விட்டு கவர் பண்ணுறேன். பாருங்கள், கரெக்டாக பரிமாணம் கொடுத்துட்டேன். பாருங்கள், சின்ன சின்னதாக ஒரு சுருக்கம் வைக்கிறேன். நான் ஏற்கனவே சொன்னது போல் இந்த மெட்டீரியல் ரொம்பவே பியூர் அண்ட் பியூர் காட்டன், தைக்க தைக்க நல்லா இழுத்துட்டு வரும். எலாஸ்டிக் பண்ணும்போது இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரும், நம்ம பயந்துடக்கூடாது. அவ்வளோதான், எலாஸ்டிக் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்த பேண்ட்ல சுருக்கம் வந்து எல்லாமே ஒரே இடத்துல இருக்கு. பாருங்க, ஒரே இடத்துல இருக்குது. இதை வந்து நம்ம வந்து எலாஸ்டிக்கை இழுத்து விடணும். இழுத்து விட்டு இந்த சுருக்கம் வந்து இந்த இடுப்பு சுற்றளவு முழுக்க ஒரே அளவுக்கு வர்ற மாதிரி நம்ம வந்து வைக்கணும். இந்த மாதிரி தான் வைக்கணும். ஓகேங்களா? இப்போ பாருங்க, ரெண்டு எல்லா பக்கமும் ஒரே அளவு சுருக்கம் வந்து வந்திருக்கு. இப்போ இந்த எலாஸ்டிக்கோட நடுப்பகுதியில் நம்ம தையல் போட்டு இந்த எலாஸ்டிக்கை வந்து ரொம்பவே வந்து எக்ஸாக்ட்லி ஃபினிஷிங் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். இதுதான் வந்து பர்ஃபெக்ட் ஃபினிஷிங். சில பேர் வந்து இப்போ தையல் போட மாட்டாங்க. பாருங்க, அந்த சுருக்கத்தை எந்த அளவும் பின் கை அளவும் இழுத்துடக்கூடாது, முன் கையும் இழு இழுத்துடக்கூடாது. ஒரே அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்து பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சுருக்கத்தை நேர் பரிமாணத்தில் இழுத்து தைக்கணும். சுருக்கம் இருக்கிறத எலாஸ்டிக் இழுக்கிறது மூலியமா துணி வந்து நேராகும். திரும்ப வந்து நேர்படுத்தி தைச்சி முடிச்ச உடனே பாருங்க, இந்த மாதிரி வந்து அழகா நம்ம எலாஸ்டிக் வந்து ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சுக்கலாம். ஸோ எலாஸ்டிக் நீங்கள் நீங்கள் வைக்கும்போது இந்த மாதிரி சில விஷயங்கள், நுணுக்கமான விஷயங்கள் நீங்கள் கவனிச்சாலே போதும். பாருங்க, எவ்வளோ அழகா வந்து இந்த பேண்ட் வந்து ஃபினிஷிங் பண்ணி வந்திருக்கு பாருங்க. ஸோ இந்த வீடியோவை பார்த்தது மூலியமா உங்களுக்கு வந்து எலாஸ்டிக் வைக்கிறதுல இருக்கக்கூடிய அந்த ப்ராப்ளம், அந்த பயம், ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைச்சிருக்கும், பயம் நீங்கிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பாருங்க, பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து அந்த சுருக்கம் எல்லா இடத்துலையும் ஒன்று போல வர்ற மாதிரி வச்சிருக்கேன். ஸோ இந்த வீடியோ சொன்ன விஷயத்த நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமா இது வந்து சில்ட்ரன்ஸுக்கு மட்டும் இல்லாமல் பெரியவங்க யாருக்கு வேணா இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு வெற்றி நிச்சயம். நன்றி, வாழ்த்துக்கள்.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்த இந்த வீடியோ உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், ரொம்பவே உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸ் அண்ட் அது உங்கள் கருத்துக்களை வந்து கீழே மறக்காம பதிவிடுங்க. ஸோ இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணி நம்ம சேனலுக்கு எப்பவுமே சப்போர்ட்டிவாக இருங்க. இதே போல் வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.